ஓம் சாய்ராம். சகலமும் சாய் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு வணக்கங்கள். ஸோ இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, மொத்தம் 3 விஷயம் பார்க்க போறோம். என்னன்னா, நம்ம வீட்டில் சாய் நிவாஸ்ல வந்து உதி வந்துச்சு அப்படின்னு நான் லைவ்ல சொல்லியிருந்தேன். அந்த உதி எப்படி வந்துச்சு, அது எப்படி வந்தது அப்படிங்கிறதும், அது கீழவயலூர்ல எப்படி தெரிஞ்சுது அப்படிங்கிற விஷயத்தையும், இதுக்கு பின்னாடியே ஒரு கனெக்ஷன் இருக்கு அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு லைவ்ல. அதுல என்ன கனெக்ஷன் அப்படிங்கிறதையும் தான் ஒரு மிகப்பெரிய சம்பவத்தை முடிஞ்ச அளவுக்கு சுருக்கி ஒரு 15 மினிட்ஸ் வீடியோவா உங்களுக்கு நான் வந்து கொடுக்க போறேன். ஸோ அதுக்கு முன்னாடி உங்களுக்கு பாபாவுடைய மிராக்கிள்ஸ் கேட்கறதும் பார்க்கறதும் பாபாவை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணிருங்க அண்ட் உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம ஒரு 49% வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க அண்ட் உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்க. கூடவே நான் செகண்ட் சேனல் ஸ்டார்ட் பண்ணி பிரீத்திஸ் ஹோம் vlog, அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு என்னுடைய டெய்லி அப்டேட்ஸ் vlog-ஆ வரும். இப்போ நம்ம உதி மிராக்கிள் சாய் நிவாஸ்ல எப்படி நடந்துச்சு, என்ன நடந்தது அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் நம்ம இப்ப பார்க்கலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba. வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். இந்த வீடியோ வந்து ரொம்ப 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 கூஸ் பம்பா இருக்கும். பாபாவுக்கும் நமக்கும் ஒரு பூர்வ ஜென்ம கனெக்ஷன் இருக்கு அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா? ஜென்மாதி ஜென்ம தொடர்பு பந்தம் நமக்கும் அவருக்கும் இருக்கு அப்படின்னு அந்த பந்தத்தை உணர்த்துற மாதிரியான எக்கச்சக்க லிங்க்ஸ் அண்ட் கனெக்ஷன்ஸை பாபா எனக்கு உணர்த்தினாரு இந்த குறுகிய காலத்துல. அந்த கனெக்ஷன் தொடர்புகள் எல்லாம் என்ன அப்படிங்கறத இந்த வீடியோ முடியும் போது உங்களுக்கு தெரிய வரும். உண்மையா சொல்றேன், இப்ப வரைக்கும் எவ்வளவோ கூஸ் பம்ப்ஸ் வீடியோ பார்த்திருக்கோம். இது அதுக்கும் மேல ரொம்ப ரொம்ப வித்தியாசமான கனெக்ஷன்ஸோட நான் இந்த வீடியோல உங்களுக்கு கொடுக்க போறேன். ஸோ சூப்பரா இருக்கும், ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. மொத்தம் இதுல வந்து 3 விஷயம். ஒண்ணு வந்து எப்படி என் வீட்டுல உதி வந்துச்சு அப்படின்னும், அது எப்படி கீழவயலூர்ல தெரிஞ்சுது அப்படிங்கறதையும் நான் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் நம்ம கனெக்ஷன்ஸ் என்னன்னு பார்க்கலாம். சோ நான் வந்து சாய் நிவாஸ் கிரக பிரவேசம் பண்றேன். அப்ப குருஜி வீட்டுக்கு வர்றாரு. குருஜிக்கு சிஷ்ய பிள்ளைகள்னு ஒரு குரூப் இருக்கு. அந்த சிஷ்ய பிள்ளையில ஒரு பொண்ணு வந்து பேரு லக்ஷ்மி. அவங்க வந்து எனக்கு ஃபோன் பண்ணி சொல்றாங்க, இந்த மாதிரி பிரீத்தி எனக்கு ஏன்னு தெரியல, அவங்களுக்குள்ள ஒரு இன்டியூஷன் வந்து தோணி இருக்கு. எப்ப குருஜி என் வீட்டுக்குள்ள வந்தாரோ, அவர் குருஜி கையால எப்ப வந்து கீழவயலூர் பாபா இங்க கிஃப்டா வந்தாரோ, இதுக்கப்புறம் இந்த வீட்டுல வந்து போட்டோல இருந்து ஏதாவது ஒரு மிராக்கல் நடக்கும், போட்டோல இருந்து உதி விழுகிறதோ இல்ல மஞ்சள் விழுகிறதோ அந்த மாதிரி ஏதோ ஒரு மிராக்கல் நடக்கும் அப்படின்னு அவங்களுக்கு உள்ளார ஒரு இன்டியூஷனா அவங்களுக்கு தோணிக்கிட்டே இருந்திருக்கு. இதை பிரீத்தி கிட்ட சொல்லணும் அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்க. ஸோ இப்படிதான் பாபா வந்து முதல் முறையா எனக்கு உணர்த்தினாரு, இது உனக்கு நடக்கும் அப்படின்னு. சோ அவங்க லக்ஷ்மி எனக்கு ஃபோன் பண்ணி சொல்றாங்க, பிரீத்தி ஏன்னு தெரியல, உங்க வீட்டுல எப்ப குருஜி பாதம் பட்டுச்சோ, உங்க வீட்டுல எப்ப கீழவயலூர் பாபா வந்து உட்கார்ந்தாரோ, இனி உங்க வீட்டுல மிராக்கல் மேல மிராக்கலா நடக்கும் அப்படின்னு எனக்கு உள்ளுக்குள்ள தோணிக்கிட்டே இருக்கு. அதுவும் அந்த மிராக்கல் போட்டோல இருந்து தான் நடக்கும், போட்டோல இருந்து ஏதாவது விழுகும் அப்படின்னு எனக்கு தோணிக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதை நான் கேட்டுட்டு ஓகே நடந்தா சந்தோஷம் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். சோ அன்னைக்கு ராத்திரி நான் எனக்குள்ள உள்ளார வந்து ஒரு ஆசையே வந்துருச்சு, நிஜமாலுமே இந்த மாதிரி நடக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்னு நான் பாபா கிட்ட வேண்டுறேன். பாபா இந்த மாதிரி சொன்னாங்கல்ல, இது நிஜமாலுமே நடக்குமா? அப்படி நடக்கும் அப்படிங்கறத காட்டிலும் எனக்கு ரொம்ப நாளா ஒரு டவுட் இருக்கு. நிறைய இடத்துல போட்டோல இருந்து உதி வருது உதி வருதுன்னு சொல்றாங்க இல்லையா, அது வந்து நிஜமாலுமே நடக்குதா அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே இருக்கும். அப்ப நான் பாபா கிட்ட சொன்னேன், நீங்க நிஜமாலுமே இந்த போட்டோல இருந்து உதி விழுகிற இந்த காரியம் எல்லாம் நீங்க பண்றீங்களா? இது நிஜமாலுமே நீங்க இப்படி பண்றீங்க அப்படின்னா இன்னைக்கு லக்ஷ்மி சொன்ன மாதிரி என் வீட்டுல இந்த கீழவயலூர் பாபா போட்டோல இருந்து உதி விழுகிற அந்த ஒரு அதிசயத்தை நீங்க பண்றீங்களா? நான் வந்து நாளைக்கு காலையில கண் விழிக்கும் போது என் வீட்டுல இது நடந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசை. அதனால வேண்டிட்டு நான் தூங்க போறேன். அன்னைக்கு ராத்திரி எனக்கு ஒரு கனவு. நான் கனவுல ஒரு பிளாக் அண்ட் ஒயிட்ல ஒரு வித்தியாசமான ஒரு புகைப்படத்தை பாக்குறேன். அந்த போட்டோக்கு ஆப்போசிட்ல நான் நிக்கிறேன். அந்த போட்டோல இருந்து அப்படியே கொப்பளிச்சு பொத்திக்கிட்டு வெளியில இவ்வளவு உதி வந்து அப்படியே வெளியில வந்து விழுகுது. அதை பார்த்தோன்னே நான் பாபா அப்படின்னு கத்துறேன். கனவு முடிஞ்சுது. காலையில எனக்கு இந்த கனவு ஞாபகம் வந்தோடனே உள்ளார பெட்ரூம்ல இருந்து எந்திரிச்சு ஓடி வரேன். ஏன்னா இந்த கனவு நிஜமாலுமே நடந்துருச்சோ, நம்ம வீட்டுல பாபா போட்டோல இருந்து உதி விழுந்துருச்சோ அப்படின்னு எனக்கு ஒரு டவுட் வந்து ஓடி வந்து பாக்குறேன். இங்க வந்து பார்த்தா எந்த உதியும் எந்த போட்டோல இருந்தும் விழுகல. ஒரு நிமிஷம் எனக்கு அது டிசப்பாயின்மெண்டா இருந்தது. ஏன்னா ராத்திரி நம்ம சொல்றோம், காலையில கண் விழிக்கும் போது என் போட்டோல இருந்து உதி விழுந்தா நான் நம்புறேன் அப்படின்னும், நீங்க இதை நிஜமாலுமே பண்றீங்களா பாபா அப்படின்னு நான் கேட்டிருந்தேன். அப்ப போட்டோல இருந்து உதி வரல. ஆனா பாபா எனக்கு சொன்ன விஷயம் என்னன்னா, ஆம் நிஜமாலுமே அதை நான் தான் பண்றேன், அது என்னுடைய அற்புதம் தான் அப்படின்னு எனக்கு உணர்த்துறதுக்காக தான் அந்த போட்டோல இருந்து உதி விழுந்ததை எனக்கு கனவா கொடுத்தாரு. ஆனா அது கனவு தான் வந்ததே தவிர நிஜத்துல அடுத்த நாள் காலையில அது நடக்கவே இல்லை என் வீட்டுல. சோ பரவாயில்ல, நம்ம இவ்வளவு நாளா டவுட் பட்டுக்கிட்டு இருந்தோம், அது வந்து அது டவுட்டே வேண்டாம், உனக்கு சந்தேகமே வேண்டாம், அது நான் செய்யறதுதான் அப்படின்னு எனக்கு உணர்த்திட்டாரு அப்படின்ட்டு பாக்கலாம், இந்த கனவு பழிக்குதான்னு பாக்கலாம் அப்படின்னு நான் வெயிட் பண்றேன். இந்த கனவு வந்து 2 மாசம் கழிச்சுதான் என் வீட்டுல இப்ப போன வாரம் காலையில வியாழக்கிழமை முடிஞ்சு வெள்ளிக்கிழமை காலையில நான் வந்து காக்கடா ஆரத்தி பூஜை பண்றேன். எனக்கு 4 வேளை ஆரத்தி செய்யற வழக்கம் இருக்கு. காக்கடா ஆரத்தி பண்ணும்போது நான் வந்து தினமும் இந்த போட்டோவுக்கு நான் பூஜை பண்றவன். இந்த காக்கடா ஆரத்தி பண்ணும்போதுதான் நான் வந்து காயின் ஃப்ரேம்குள்ள ஏதோ ஒண்ணு ஸ்பிளிட் ஆகி அங்கங்க ஏதோ மின்னுது. ஸோ அதை நான் நோட்டீஸ் பண்றேன். அப்ப நான் பாபா கிட்ட கேட்கிறேன், இது என்ன போட்டோ ஃப்ரேம்குள்ள உள்ள ஏதோ இருக்கே பாபா, இது என்னது இது அப்படின்னு நான் எங்க அம்மா கிட்ட காட்டுறேன். அப்புறம் நானும் பாக்குறேன், என்னன்னு எனக்கு தெரியல. ஸோ பாபா கிட்டயே அதை விட்டுறேன். என்னது பாபா இது போட்டோக்குள்ள ஏதோ இருக்கே, அது வந்து உதியா, இது உதிதானா இல்ல வேற ஏதாவதா? இது உதிதான் அப்படின்னா நீங்க எனக்கு உணர்த்துங்க, எனக்கு ஏதாவது ஒரு ரூபத்துல அது உதிதான் அப்படின்னு எனக்கு சொல்லுங்க. அப்படி இல்ல அது வெறும் தூசுதான் அப்படின்னு நீங்க எனக்கு சொன்னீங்கன்னா நான் அதை கிளீன் பண்ணிடுறேன். ஏதோ பூசணம் பிடிச்சிருக்கோ அப்படின்னு எனக்கு ஒரு டவுட் இருந்தது. ஸோ நம்ம வந்து அப்படி அழுக்கோட நம்ம வழிபடக்கூடாது, பூஜை பண்ணக்கூடாது. ஸோ கடையில கொடுத்து ரீஃப்ரேம் பண்ணிக்கலாம், ஓப்பன் பண்ணி கிளீன் பண்ணி திரும்பவும் ஃப்ரேம் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு நான் டிசைட் பண்ணி பாபா கிட்ட சொல்றேன். இது உதி அப்படின்னா எனக்கு உதி தான் அப்படின்னு எனக்கு காட்டி கொடுங்க, இல்லைன்னா நான் இதை ஓப்பன் பண்ணி கிளீன் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் போட்டோவை அதே இடத்துல வச்சு பூஜை காக்கடா ஆரத்தி எல்லாம் முடிச்சுட்டு நான் சமைக்க போயிட்டேன். 8 மணி போல ஷாக்கிங்கான ஒரு ஃபோன் கால் வருது. அதுதான் கீழவயலூர்ல இருந்து நீரஜ் அக்கா கூப்பிடுறாங்க. அந்த அக்கா படபட படன்னு பேசுறாங்க. எடுத்த உடனே அவங்க பேசுனது, இன்னைக்கு காலையில காக்கடா ஆரத்தியில உன் வீட்டுல என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு நான் சொன்னேன், நான் எதுவுமே நடக்கலையே அப்படின்னு நான் சொல்றேன். இல்ல, உன் வீட்டுல இன்னைக்கு என்னமோ நடந்திருக்கு அப்படின்னு கேட்டாங்க. அப்ப நான் சொன்னேன், என்ன அப்ப எப்படி இவ்வளோ ஊர்ஜிதமா சொல்றீங்க, என்ன நடந்திருக்கு அப்படின்னு நான் கேக்குறேன். அப்ப அவங்க சொல்றாங்க, என் வீட்டுல பூஜை அறைக்கும் சமையல் அறைக்கும் அப்படி ஒரு விபூதி வாசனை வருது, அந்த விபூதி வாசனை என்னால தாங்கவே முடியல, அப்படி அந்த விபூதி வாசம் வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்கா வருது அப்படின்னு சொல்றாங்க. அவங்க வீட்டுல, அவங்க வீட்டு பூஜை அறையில விபூதி வாசனை ரொம்ப ஸ்ட்ராங்கா வருது அப்படின்னும், அந்த விபூதி வாசனை வரும்போது உன்னுடைய முகம் என் கண்ணு முன்னாடி வந்து வந்து போகுது. பாபா பிரீத்தி வீட்டுல நான் காலையில ஒரு மிராக்கல் பண்ணிருக்கேன், அது என்ன மிராக்கல் அப்படின்னு அவளுக்கு போன் போட்டு சொல்லு கேளு அப்படின்னு எனக்கு திரும்ப திரும்ப சொல்ற மாதிரி இருந்தது. என்னால இங்க சமைக்கவே முடியல, அதனாலதான் நான் உனக்கு போன் பண்றேன். உன் வீட்டுல இன்னைக்கு காக்கடா ஆரத்தியில விபூதி சம்பந்தமா ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு, அது என்ன அப்படின்னு அவங்க ஸ்ட்ராங்கா கேட்கும் போதுதான் எனக்கு புரிஞ்சுது. விபூதி சம்பந்தமா அப்படின்னா எஸ் அக்கா போட்டோல இருந்து உதி வந்து விழுந்திருக்கு, அப்ப அது உதிதானா அப்படின்னு நான் கேக்குறேன். 100% அது உதிதான், போட்டோவை அனுப்பு அப்படின்னாங்க. நான் போட்டோவை அனுப்புனேன். அதை பார்த்துட்டு அவங்க சொன்னாங்க, அது 100% உதிதான், இதுல உனக்கு சந்தேகமே வேண்டாம் அப்படின்னு. உதிதான் அப்படிங்கிறத எங்கேயோ கீழவயலூர்ல இருக்கிற நீரஜாக்காக்கும் உணர்த்திருக்காரு. நீரஜாக்கா போன் போட்டு சொன்னதுக்கு அப்புறம் தான் அது எனக்கு உதி அப்படின்னு தெரியுது. அது உதின்னு சொன்னோடனே எனக்கு மனசெல்லாம் படபட படபடன்னு ஆயிருச்சு. ரொம்ப ரொம்ப என்ன பதில் சொல்றதுன்னே தெரியல. டக்கு டக்குன்னு நான் வந்து சமையலெல்லாம் முடிச்சுட்டு பாபா முன்னாடி வந்து உட்காந்து சச்சரிதம் படிக்க ஆரம்பிக்கிறேன். பூஜை பண்ணலாம், அதெல்லாம் அடுத்தடுத்து அப்புறமா தான் நான் பண்றேன். ஸோ ஒரு ஷாக்கிங்கான விஷயம் என்னன்னா, என் வீட்டுல நான் வழிபடுற கீழவயலூர் coin frame, அந்த காயின் ஃப்ரேம்ல இருந்து உதி வந்திருக்கிறது உண்மை அப்படிங்கிறத பாபா எனக்கு கீழவயலூர் மூலயமாவே எனக்கு அதை வந்து நிரூபிச்சிட்டாரு. நான் வழிபடுறேன் இல்லையா, இந்த காயின் ஃப்ரேம் வந்து எப்படி வந்துச்சு, இந்த காயின் ஃப்ரேம்குள்ள ஒரு பழைய பாபா போட்டோ இருக்கு, ஒரு தங்க நாணயம் இருக்கு, ஒரு வெள்ளி நாணயம் இருக்கு, ஒரு பித்தளை நாணயம் இருக்கு, அது கூடவே ஒரு 10 ரூபா காயினும் கீழவயலூருடைய 1 ரூபா காயினும் இருக்கு. இந்த காயின் எல்லாம் எப்படி என் கைக்கு வந்துச்சு அப்படிங்கறதையும், அந்த தங்க நாணயம் மெயினே அந்த தங்க நாணயம் தான், அது எப்படி என் கைக்கு வந்துச்சு அப்படிங்கறத நான் போன வருஷமே ஒரு மிராக்கல் வீடியோவா ஷேர் பண்ணியிருக்கேன். புதுசா வந்த சப்ஸ்கிரைபர்ஸ் அந்த லிங்கை நான் கொடுக்குறேன், அதை போய் செக் பண்ணுங்க. அப்போ உங்களுக்கு தெரியும் இந்த காயின் ஏன் எப்படி என் கைக்கு வந்தது, இத பாபா எப்படி என்னை வழிபட சொன்னார், எதற்காக வழிபட சொன்னார் அப்படிங்கிறத நான் போன வருஷமே ஒரு வீடியோவா போட்டிருக்கேன். ஒரு வருஷமா இந்த காயின் ஃப்ரேமை நான் வழிபட்டுக்கிட்டு இருக்கேன். ஒரு வருஷம் வழிபட்டதுக்கு அப்புறம் இன்னைக்கு அந்த காயின் ஃப்ரேம்குள்ள இருந்து உதி வந்து விழுகுது. இது இப்படி ஒரு ஷாக்கிங்கான சம்பவத்தை அவர் பண்ணிட்டாரு. ஆனா மிராக்கல் இதோட முடிஞ்சிருச்சா அப்படின்னு கேட்டா இல்ல. உதி எப்படி வந்துச்சுன்னு நான் சொல்லிட்டேன், காயின் ஃப்ரேம் எப்படி வந்துச்சு அப்படிங்கறத லிங்க்ல கொடுக்குறேன். மூணாவது கீழவயலூர்ல எப்படி சொன்னாரு அப்படிங்கறதையும் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். ஆனா இதுக்கு பின்னாடி ஒரு கனெக்ஷன் இருக்கு அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன்ல, அது என்ன கனெக்ஷன் அப்படிங்கறத சொல்றேன். கூஸ் பம்பா இருக்கும் பாருங்க. நமக்கும் பாபாவுக்கும் ஒரு தொடர்பு இருக்கு அப்படின்னு நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன். ஒரு பந்தம் இருக்கு. அந்த பந்தத்தை அவர் எப்படி உணர்த்தினார் அப்படிங்கறத நான் சொல்றேன், கேளுங்க. பொறுமையா கேளுங்க, கன்ஃபியூஷன் இல்லாம கேளுங்க, அப்பதான் உங்களுக்கு புரிய வரும். கிட்டத்தட்ட இது ஒரு மேட்ச் the following மாதிரி, என்ன சிமிலாரிட்டி இருக்கு, என்ன கனெக்ஷன் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். Knowing the connection is very important in the spiritual life. இதை நான் 100% நம்புறவ. 2 மாசத்துக்கு முன்னாடி தான் கனவு வருது. அந்த கனவுல என்ன பார்த்தேன் அப்படின்னா, ஒரு வித்தியாசமான போட்டோ. என் வீட்டுல அப்படி ஒரு போட்டோ இல்லவே இல்லை. பேக்ரவுண்ட் கொஞ்சம் வித்தியாசமா பூ பூவா போட்ட மாதிரி ஒரு பேக்ரவுண்டு. அப்ப இந்த போட்டோ நம்ம வீட்டுல இல்ல, ஆனா இந்த போட்டோ வித்தியாசமா இருக்கு, நம்ம இது எங்க எங்க பாத்திருக்கோம் நம்ம இந்த போட்டோ அப்படின்னு ஒரு தேடல்ல நான் இருக்கேன். என்னைக்குமே நம்ம ஒரு தேடல்ல இறங்கிட்டோம்னா அந்த விடையை நமக்கு கிடைக்கிறதுக்காக பாபா நம்மள வழி நடத்தி கூட்டிட்டு போவாரு. அப்படி வழி நடத்தி எப்படி கூட்டிட்டு போனாருன்னா, சாய் நிவாஸ் கிரகப்பிரவேசத்துக்கு பரிமளாக்கா வந்திருந்தாங்க. பரிமளாக்கா வந்து எனக்கு ஒரு போட்டோ ஃப்ரேமையும் அம்ப்ரோசியா இன் ஷிர்டி அப்படிங்கிற ஒரு புக்கையும் வினிமாவுடைய புத்தகத்தை எனக்கு பரிசா கொடுத்துட்டு போனாங்க. புக்கில் என்ன இருக்கு அப்படின்னு வினிமாவுடைய புக்கை வந்து நான் ஓபன் பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்றேன். நிறைய பக்கங்கள் எல்லாம் போயிருச்சு. ஒரு வாரம் கழிச்சு நான் பாக்குறேன், பேக் சைட்ல நோட்டபிள் பெயிண்டிங்ஸ் ஆஃப் சாய்பாபா அப்படின்னு ஒரு பக்கம் இருக்கு. அதுல ஹேமந்த் பந்த் அவர்களுடைய வீட்டுல இப்படி ஒரு பெயிண்டிங் இருக்கு அப்படின்னு நோட்டபிள் பெயிண்டிங்ஸ் அப்படின்னு ஒரு போட்டோவை அதுல போட்டிருந்தாங்க. அந்த போட்டோவை பார்த்ததுக்கு அப்புறம் எனக்குள்ள ஸ்பார்க் வருது. என்னன்னா, நான் கனவுல பார்த்த போட்டோ, எந்த போட்டோல இருந்து உதி வந்த மாதிரி ஒரு வித்தியாசமான போட்டோவை நான் கனவுல பார்த்தேனோ அந்த போட்டோ இப்ப ஹேமந்த் பந்த் அவர்களுடைய வீட்டுல இருக்கு. அந்த போட்டோ ஒரு பழங்காலத்து பெயிண்டிங் அப்படின்னு வினயமா அந்த புக்ல போட்டிருக்காங்க. ஸோ எனக்கு ஃபர்ஸ்ட் டவுட்டுக்கு விடை கிடைச்சிருச்சு. ஸோ இந்த போட்டோவை தான் நான் கனவுல பாக்குறேன் அப்படின்னு எனக்கு புரியுது. ஸோ என் வீட்டுல உதி வந்த அந்த காயின் ஃப்ரேம்குள்ள ஒரு பழங்காலத்து போட்டோ இருக்குன்னு நான் சொன்னேன் இல்லையா, அந்த பழங்காலத்து போட்டோ வந்து சின்னதா இருக்கு. ஆனா அந்த சின்ன போட்டோ, என் வீட்டுல இருக்கிற சின்ன போட்டோவும் அங்க நான் கனவுல பார்த்த ஹேமந்த் பந்த் வீட்டுல இருக்கிற பெரிய சைஸ் போட்டோவும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கு. Similarity, not about the size, நான் சொல்றது பேக்ரவுண்ட். நான் பேக்ரவுண்டை வச்சுதான் கண்டுபிடிக்கிறேன். இந்த பேக்ரவுண்ட், இந்த போட்டோ கொஞ்சம் வித்தியாசமா இருக்கே அப்படின்னு காலையில எனக்கு அது ஞாபகத்துல இருக்கு. ஸோ ரெண்டுக்கும் பேக்ரவுண்ட் பாத்தீங்கன்னா பூ பூவா போட்ட மாதிரி இருக்கும். நான் போட்டோ அட்டாச் பண்றேன். ஸோ ரெண்டும் போட்டோவும் கிட்டத்தட்ட பழங்காலத்து போட்டோ. ஹேமந்த் பந்த் வீட்டுல இருக்கிற போட்டோ பழங்காலத்து போட்டோ. முதல் ஷிரடி பயணத்திலேயே எனக்கு என் காலுக்கடியில ஒரு போட்டோ, சின்ன போட்டோ, பழங்காலத்து போட்டோ கிடைக்குது. அந்த போட்டோவும் இந்த போட்டோவும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கு. அந்த பேக்ரவுண்ட் மட்டும் சொல்றேன் நான், கலர் இல்ல, பேக்ரவுண்ட். அந்த பேக்ரவுண்ட் வச்சுதான் நான் கண்டுபிடிக்கிறேன், ஐடென்டிஃபை பண்றேன். நான் கனவுல எந்த போட்டோல இருந்து உதி வந்துச்சு அப்படின்னு பார்த்தேனோ அந்த போட்டோ இப்ப ஹேமந்த் பந்த் அவர்களுடைய வீட்டுல இருக்கு. அதே மாதிரி ஒரு போட்டோ என் வீட்டுல இருக்கு. அந்த போட்டோ பிரேம்ல இருந்து தான் உதி வந்து விழுந்திருக்கு நிஜத்துல. சோ இதுதான் இந்த ரெண்டு போட்டோக்கும் இந்த ரெண்டு சம்பவத்துக்கும் மிராக்கலுக்கும் இருக்கிற சிமிலாரிட்டி. 1 இது. பாயிண்ட் நம்பர் 2, ஹேமந்த் பந்த் அவர்களுடைய வீட்டு பெயர் சாய் நிவாஸ், என்னுடைய வீட்டு பெயரும் சாய் நிவாஸ். பாயிண்ட் நம்பர் 3, நான் எந்த காயின் ஃப்ரேம்குள்ள ஒரு கோல்டு காயினை வச்சு வழிபடுறேனோ, உள்ளுக்குள்ள ஒரு கோல்டு காயின் இருக்கு. எனக்கு அது கீழவயலூர்ல இருந்து கவிதாமா கொடுத்தாங்கன்னு நான் சொன்னேன். அந்த காயின்ல 1917 அப்படின்னு வருஷம் வந்து அதுல அச்சிடப்பட்டிருக்கு. அந்த 1917 வந்து கூட்டுனா 9 வருது, நவவிதா பக்தியை குறிக்குதுன்னு நான் போன வருஷம் வீடியோல சொல்லியிருப்பேன். ஆனா அதுக்கப்புறம் பாபா எனக்கு உணர்த்தினது என்ன அப்படின்னா, அது நவவிதா பக்தி அல்ல. அந்த 1917 எதை குறிக்குதுன்னா, இதே வருடம் 1917வது வருடம் தான் ஹேமந்த் பந்த் அவர்களுடைய வீட்டுக்கு பாபா புகைப்படம் வாயிலாக உணவு உண்ண போயிருப்பார். அது சத்சரிதத்துல சாப்டர் 40ல இருக்கு. அது எனக்கு அடுத்தடுத்து எனக்கு காட்டி கொடுக்குறாரு. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். திரும்பவும் ஒரு சொல்றேன். பாயிண்ட் நம்பர் 1, என் வீட்டுல இருக்கிற போட்டோவும் ஹேமந்த் பந்த் அவர்களுடைய வீட்டுல இருக்கிற போட்டோவும் அந்த பேக்ரவுண்ட் வந்து கொஞ்சம் சிமிலரா இருக்கு, சைஸ் தான் வேறையா இருக்கு. ஆனா அந்த போட்டோவை நான் கனவுல பாக்குறேன். அந்த போட்டோல இருந்து தான் உதி விழுகுது.
அந்த போட்டோ ஹேமந்த் பந்த் அவர்களுடைய வீட்டுல இருக்கு. அந்த வீட்டுக்கு பேர் சாய் நிவாஸ். அதே மாதிரி ஒரு போட்டோ என் வீட்டுல இருக்கு. அந்த போட்டோல இருந்து தான் என் வீட்லயும் உதி விழுந்துச்சு. என் வீட்டோட பேரும் சாய் நிவாஸ். நான் வழிபடுற எந்த போட்டோல இருந்து உதி வந்துச்சோ அந்த உதி வந்த போட்டோ ஃப்ரேம்குள்ள ஒரு காயின் இருக்கு. அந்த காயின்ல 1917 அப்படின்னு பிரிண்ட் பண்ணிருக்கு. அந்த 1917வது வருடம் தான் ஹேமந்த் பந்த் அவர்களுடைய வீட்டுக்கு பாபா கனவுல போய் நான் இன்னைக்கு உன் வீட்டுக்கு சாப்பிட வருவேன் அப்படின்னு சொல்லி புகைப்பட வாயிலா உணவு உண்ண போயிருப்பார். ஒரு முஸ்லிம் நபர் வந்து போய், முகமதுன்னு நினைக்கிறேன், அவர் அதை கொண்டு போய் அந்த போட்டோவை பரிசா கொடுத்திருப்பாரு. பாபா வருவாருன்னு ஹேமந்த் பந்த் அவர்கள் சாப்பாடு ரெடி பண்ணி வச்சிருப்பாரு. அந்த சம்பவமும் இந்த சம்பவமும் ஒரே வருடம். சோ அதுதான் பாபா எனக்கு காட்டி கொடுத்த ஒரு கனெக்ஷன். இத உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆக மொத்தம் என்னுடைய கனவு நிஜமாகுது. அந்த கனவுக்கு பின்னாடி சில அர்த்தங்கள் இருக்கு. அந்த அர்த்தத்தோட எனக்கு பாபா எனக்கு இந்த விஷயத்தை எல்லாம் புரிய வைக்கிறாரு. So there is a reason behind everything. நம்ம சொல்லுவோம், பாபா என்ன செஞ்சாலும் அதுக்கு பின்னாடி ஒரு ரீசன் இருக்கும். அதை தான் நான் உங்க கூட இந்த வீடியோல ஷேர் பண்ணிக்கிட்டேன். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு, இந்த மிராக்கல் உங்களுக்கு கூஸ் பம்ப்ஸ் அண்ட் கிளாரிட்டியை கொடுத்திருந்தது. அதாவது நீங்க பார்த்த மிராக்கல்லையே இது வித்தியாசமா இருக்கே அப்படின்னு உங்க உள் மனசுக்கு தோணுது அப்படின்னா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ரிலேட்டிவ்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணிருங்க. அண்ட் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோல இன்னும் ஒரு அழகான அற்புதத்தோட சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஓம் சாய்ராம்.